பெண்களுக்கான சம உரிமை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் சங்க புலவர்களாக இருந்திருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, வெண்ணி குயத்தியார் என்ற சோழ நாட்டு பெண் புலவர் கரிகாற் சோழன் ஆட்சி காலத்தில் அவர்கிட்ட தோத்து போன பெருஞ்சேரலாதன் என்ற சேர மன்னரை பாராட்டி எழுதியிருக்காங்க. அதுவும் சோழ நாட்டில் இருந்துக்கிட்டே. அப்படின்னா மன்னராட்சி காலத்திலேயே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எவ்வளோ சுதந்திரம் இருந்திருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. பெண்களுக்கு தமிழ்நாட்டில் எப்போவுமே சம உரிமை இருந்திருக்கு. ஆனால் எப்போ இந்த ஆரிய திராவிட சித்தாந்தங்கள் உள்ளே வந்துச்சோ அப்போ தான் தமிழ்நாட்டில் பெண்களுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சி போச்சு. இந்த திராவிட கட்சிகளோட பெண் உரிமை வெறும் பேச்சில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்தி காட்டினது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒட்டுமொத்த நாட்டுக்கே முன்னுதாரணமாக அனைத்து தேர்தல்லையுமே பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு அளித்த பெருமை சீமான் என்ற ஒற்றை தலைவனை மட்டுமே சேரும். பெண்ணுரிமை அது இதுன்னு பொங்குற திராவிட கட்சிகள் பெண்களுக்கு சம உரிமை கொடுப்பாங்களா? சீமானான ஸ்டைலே சொல்லணும்னா வாய்ப்பில்லை ராஜா.